வெண்டைக்காயில் இது பல கிளை சிவப்பு வெண்டை, பிரான்ச்சஸ் சைட்லேயும் வரக்கூடிய வெண்டைக்காய் இது ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பிஞ்சு பார்த்திங்கன்னா அடர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். காய்கள் முற்ற முற்ற இந்த மாதிரி இளஞ்சிவப்பு நிறங்களுக்கு மாறும். இதுதான் இதோட வண்ணம். அதுக்கப்புறம் இந்த காய்கள் காய்ந்து போக ஆரம்பிக்கும். ஸோ ஒரு கட்டத்தில் இந்த தண்டு காஞ்சு போகும். இங்கே இருக்கக்கூடிய இந்த கிளைகள் வந்து இந்த தண்டு ஸ்ட்ராங் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைட்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கிளைகள் வர வைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு செடி இருந்துச்சுன்னா 8 மாதத்துக்கு கூட சாதாரணமாக இருக்கும்.